வணக்கம் மக்களே, இன்றைக்கி சூப்பரான ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். முழு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அடுப்பில் வந்து மண் சட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். மண் சட்டியில் இந்த குழம்பு செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்படி புளிக்குழம்பெல்லாம் நம்ம மண் சட்டியில் செய்யும்போது நல்லாயிருக்குமோ அதே மாதிரி இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் நம்ம மண் சட்டியில் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே செலவாகும். ஸோ அதனால் நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நான் இன்றைக்கி இந்த நாலே நாலு கத்திரிக்காய் அதை மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காவை நல்லா மேல் பகுதியில் மட்டும் நாலாக வந்து கீறிட்டு உள்ளே வந்து சொத்தை ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் இதை வந்து அப்படியே பயன்படுத்திக்கலாம். நீங்கள் இந்த கலர் கத்திரிக்காய்க்கு பதிலாக வெள்ளை கத்திரிக்காய் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்லா ஆயிலில் போட்டு நல்லா வதக்கணும். அந்த ஆயில் சூடானதுக்கப்புறமா அந்த கத்திரிக்காயெலாம் தண்ணி இல்லாமல் போடுங்க, இல்லைன்னா படப்படன்னு தெறிக்கும். ஸோ நல்லா வதங்கி இந்த அளவுக்கு கலர் மாறணும். அந்த அளவுக்கு கலர் மாறுற வரைக்கும் தோல் சுருங்கும். அந்த சுருங்கி கொஞ்சம் வெந்து வரும். அந்த மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வர தண்ணியும் சட்டியில் போட்டு வதக்கிட்டே இருங்க. வதக்குனதுக்கப்புறமா இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுக்கோங்க. வெடிக்க விட்டு வெந்தயம் கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு வெந்தயம் நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். ஸோ அதனால் வெந்தயம் கொஞ்சம் தாராளமாக போட்டு அதையும் வெடிக்க விட்டுட்டு கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முழு பூண்டு, அந்த பூண்டு பல்லு ஃபுல்லாக அந்த பல்புன்னு சொல்லுவாங்களா, ஒரு பூண்டு பல்பு ஃபுல்லாக எடுத்துருக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். பூண்டு எந்த அளவுக்கு நிறைய போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதேமாதிரி வெங்காயமும் நிறைய போடணும். நான் அந்த முழு ஃபுல் பூண்டு அந்த இதை உரித்து சேர்த்துட்டு அதை லைட்டாக வதக்கிட்டு ஒரு 3 வெங்காயம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து 3 வெங்காயம் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் சேர்த்துருக்கிறது வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட்டு. ஆனால் நம்ம வந்து பெரிய வெங்காயம் நிறைய சேர்த்தாலும் அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ அதனால் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா தக்காளி பழமும் ஒரு 3 தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் ஜாஸ்தி போட்டு செய்யும்போது இந்த குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து மண் சட்டியில் வச்சுட்டு நம்ம செய்கிறதுனால சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கி வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவைப்பட்டால் கடைசி நீங்கள் செக் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ வெங்காயம் தக்காளி அதுக்காண்டிய அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அது வதங்குறது அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா வதக்கிடலாம். இந்த மஞ்சள் தூளும் உப்பும் சேரும்போது உங்களுக்கு வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வந்து நல்லா வதங்கி கிடைக்கும். இது நல்லா அந்த குழைவாக அப்படி கசக்கி விட்ட மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இதில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் கொஞ்சமான அளவுங்கிறதுனால 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூளுக்கு பதிலாக நீங்கள் வந்து தனி மிளகாத்தூளும் மல்லித்தூளும் கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா காரத்துக்காண்டி இந்த மிளகாய்த்தூள் கொஞ்சம் வந்து இந்த குழம்பு மிளகாய்த்தூள் கூடவே நீங்கள் கொண்டு சேர்த்துக்கலாம்.
இது ஓரளவு நல்லா சுருளை வதக்கி விட்டதுக்கப்புறமா புளியை கொஞ்சமாக கெட்டியாக கரைச்சிட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. புளி வந்து புளிப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன லெமன் சைஸ் புளி அளவுக்கு தான் நான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா தக்காளி பழம் ஏற்கனவே 3 தக்காளி பழம் போட்டிருக்கிறதுனால அந்த புளிப்பு உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். இருந்தாலும் இந்த குழம்பு கொஞ்சம் புளி தூக்கலாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ புளிப்பு வந்து நீங்கள் தேவைக்கு நீங்கள் கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளி கொஞ்சம் நல்லா கரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கும் போது தான் உங்களோட குழம்போட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இது நல்லா கொதித்து வற்றி வரும்போது உங்களுக்கு அளவு கரெக்டாக தெரியும். நான் இன்னுமா கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்தாச்சு. தண்ணி நல்லா சேர்த்ததுக்கப்புறமா வதக்கி வச்சுருந்த அந்த கத்திரிக்காவையும் நம்ம வந்து இப்போவே வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். குழம்பு கொதித்த உடனே தான் போடணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. இப்போவே சேர்க்கும்போது உங்களுக்கு அந்த கத்திரிக்காயில் வந்து உப்பு காரம் நல்லா இறங்கி உப்பு காரம் புளிப்பு எல்லாம் சேர்ந்து சூப்பரான டேஸ்ட்டில் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து இந்த குழம்புல வந்து இந்த கத்திரிக்காய் வச்சே நீங்கள் வந்து இந்த குழம்பு ஊற்றி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சைட் டிஷ்ஷும் தனியாக வைக்கணும் கூட இல்லை, இந்த கத்திரிக்காய் வச்சு நம்ம சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது நல்ல குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் காரத்துக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொடியெல்லாம் சேர்த்து இதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக கொதி வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரியிற மாதிரி வரும்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான முழு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.